Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் கவிஞர்களில் தாராபாரதி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் கவிஞர்களில் ஒவ்வொரு கவிஞர்களாக நம்ம தனித்தனியாக பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு கவிஞருடைய முழு விளக்கம் வந்து நம்ம தனித்தனியாக பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுபடி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தாராபாரதி பற்றி பார்க்க போகிறோம். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்களுக்குரிய வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். தாராபாரதி தாராபாரதியினுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் ராதாகிருஷ்ணன். தாராபாரதியின் இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். தாராபாரதியினுடைய காலம் வந்து பார்த்திங்கன்னா இவர் பிப்ரவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிறந்திருக்காரு. அதே மாதிரி மே பதிமூணு ரெண்டாயிரத்தில் வந்து இயற்கை எழுதியிருக்காரு. இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும். தாராபாரதியினுடைய பெற்றோர் பெயர் பார்த்திங்கன்னா துரைசாமி புஷ்யம். தாராபாரதியினுடைய பெற்றோர் வந்து துரைசாமி புஷ்யம். தாராபாரதி எத்தனை ஆண்டுகள் வந்து ஆசிரியர் பணியாற்றினார் அப்படின்னா முப்பத்தி நாலு ஆண்டுகள். தாராபாரதி மொத்தம் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்னா முப்பத்தி நாலு ஆண்டுகள். கவிஞாயிறு என்று அடைமொழியால் அழைக்கப்படுபவர் வந்து தாராபாரதி. கவிஞாயிறு என்று அடைமொழியால் அழைக்கப்படுபவர் தாராபாரதி. தாராபாரதி எந்த கவிதைகள் எழுதுவதில் வல்லவர்? ஆன்சர் எழுச்சி மிக்க கவிதைகள் எழுதுவதில் வல்லவர். தாராபாரதி வந்து எந்த வகை கவிதைகள் எழுதுவதில் வல்லவராக திகழ்கிறார்னா எழுச்சி மிக்க கவிதைகள். தாராபாரதி தமிழக அரசினுடைய எந்த விருது வந்து பெற்றார்? ஆன்சர் நல்லாசிரியர் விருது. புதிய விடியல்கள் என்ற நூலை எழுதியவர் தாராபாரதி. புதிய விடியல்கள் என்ற நூலை எழுதியவர் தாராபாரதி. இது எங்கள் கிழக்கு என்ற நூலை எழுதியவர் வந்து தாராபாரதி. இது எங்கள் கிழக்கு என்ற நூலை எழுதியவர் தாராபாரதி. வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம் என பாடியவர் தாராபாரதி. வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம் என பாடியவர் தாராபாரதி. கவிஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தாராபாரதி. நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்கும் நூல் எது என தாராபாரதி தனது பாடலில் வந்து குறிப்பிட்டிருக்காருன்னா திருக்குறளா. தமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்கும் நூல் வந்து எது என தாராபாரதி அவருடைய பாடலில் குறிப்பிடுகிறார்னா திருக்குறளை பற்றி சொல்கிறாரு. காவேரி கரை வரை எதிரொலிக்கும் இனிமையான பாடல்களை இயற்றியவர் யார் என தாராபாரதி தனது பாடல்களில் வந்து குறிப்பிடுகிறார்னா காளிதாசரை. காவிரி கரை வரை எதிரொலிக்கும் இனிமையான பாடல்களை இயற்றியவர் காளிதாசர் என தாராபாரதி அவருடைய பாடலில் வந்து குறிப்பிடுறாரு. யாருடைய அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசையமைக்கிறன என பா தாராபாரதி வந்து சொல்கிறாருன்னா கம்பர். கம்பரினுடைய அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றினுடைய அலைகள் இசையமைக்கின்றன என சொன்னவர் வந்து தாராபாரதி. தாராபாரதி எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், பூமியை திறக்கும் பொன்சாவி, இன்னொரு சிகரம், புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என்ற பாடல் வரியை பாடியவர் தாராபாரதி. புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம் என்ற பாடல் வரியை பாடியவர் தாராபாரதி. சிக்ஸ்த்தில் லைனு, முக்கியமான லைனு, அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசிதீர அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக என்ற பாடல் வரியை பாடியவர் வந்து தாராபாரதி. இது எல்லாமே வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்க முக்கியமான பாடல் வரிகள். தாராபாரதி எழுதிய முக்கியமான பாடல் வரிகள் காமனாக என்னென்ன வரிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டுக்கு உயிர் வேலி, வீதிக்கு விளக்கு தூண் என்ற வரியை வந்து பாடியிருக்காரு. எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை என்ற கவிதையை வந்து இயற்றியிருக்காரு. திண்ணையை இடித்து தெருவாக்கு என்ற பாடல் வரியும் இயற்றியிருக்காரு தாராபாரதி. உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா என்று இயற்றிய பாடல் வரியை இயற்றியவர் தாராபாரதி. பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை என்ற பாடல் வரியையும் தாராபாரதி வந்து பாடியிருக்காரு. இந்த வீடியோவில் வந்து தாராபாரதி பற்றின குறிப்புகள் தான் வந்து பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க தமிழ் கவிஞர்கள் வீடியோஸ்க்குள்ள லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.